பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. 12ஆம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு 80% சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் 10,000 முதல் 15,000 வரை சம்பளம்.
பல்லடம் பகுதியில் இன்றைக்கு பார்த்தீர்களானால் இந்த நகராட்சியில எந்த வார்டில் லைட் எரியறதில்லை, எங்கேயும் குப்பை அள்ளுறதில்லை, எந்த சாக்கடையும் கிளீன் பண்றதில்லை. இதெல்லாம் ஒரு 3 ஆண்டு காலத்தில் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சாக்கடை கூட அள்ள முடியாத ஒரு அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அரசு விரைவிலே தூக்கி எறியப்பட வேண்டும். அம்மாவால் உருவாக்கப்பட்ட திட்டங்களையும் அதன் பிறகு புரட்சித் தலைவர்களுடைய வடிவில இன்றைக்கு கழகத்தை கட்டி காத்து வருகின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருங்கால தமிழகத்தை ஆள இருக்கின்ற நம்முடைய அண்ணன் எடப்பாடியாருடைய திட்டங்களை இங்கே சொல்ல வேண்டும் என்பதனுடைய ஒரு நோக்கமாக இங்கே பல திட்டங்களை சொல்ல இருக்கின்றோம். அவைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது என்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு இயக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் இது உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் அவர்கள் இருந்த காலத்திலே இங்கே புரட்சித் தலைவருடைய காலம் முதல் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கருணாநிதி அவர்கள் தமிழகத்திலே எந்த நிலையிலும் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தார்கள். அதன் பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 3 முறை முதலமைச்சராக தொடர்ந்து இன்றைக்கு இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கத்தை அடியோடு இன்றைக்கு அறுத்து தூக்கி எறிந்தார்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த இயக்கம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை புரட்சித் தலைவர் அவர்கள் தோற்றுவிக்கும் பொழுதே இது ஏழை எளியோர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்காக உருவாக்கினார். அது மட்டுமல்ல, அந்த ஏழை எளியோர் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த சரித்திர நாயகன் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கிராம பகுதியிலே இருக்கின்ற ஏழை எளியோர் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இன்றைக்கு சத்துணவு திட்டம். அதே போல புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், புரட்சித் தலைவருடைய மறைவுக்கு பின்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக 24 மணி நேரமும் உழைத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்.
இங்கே திரளாக மகளிர் வருகை தந்திருக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை மகளிருக்காக கொடுத்தார்கள், ஏழை எளியவர்களுக்காக கொடுத்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற மகளிருக்காக அன்றைக்கு மிக்சி, கிரைண்டர், ஃபேன் போன்றவற்றை கொடுப்போம் என்று சொல்லி 1,20,00,000 பேருக்கு கொடுத்து சரித்திர சாதனை படைத்தது நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் எங்கே? அதே போல அதற்கு பின்பு ஏழை எளியோர் வீட்டிலே இருக்கின்ற பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மடிக்கணினி முதல் பாட புத்தகத்தில் இருந்து சைக்கிளில் இருந்து அனைத்தையும் கொடுத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். அது மட்டுமல்ல, ஏழை எளியோர் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் படித்து அவர்களுடைய திருமண வயது என்று வருகின்ற பொழுது அவர்கள் திருமணத்திற்கு என்ன செய்வார்கள் என்பதை அறிந்துதான் தாலிக்கு தங்கம் என்கின்ற ஒரு திட்டத்தை இந்தியாவிலேயே உருவாக்கிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். தாலிக்கு தங்கத்தை மட்டும் கொடுத்தால் பத்தாது, திருமணத்திற்கு செலவிற்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று 50,000 ரூபாய் கொடுத்த ஒரு முதலமைச்சர் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழகத்திலே ஏழை எளியோர் இல்லாத நிலைமையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பாடுபட்டார்கள். இன்னைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு நம்முடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொறுப்பேற்று பல்வேறு திட்டப்பணிகளை செய்து கொடுத்தார்கள். அந்த வகையில் பார்த்தீர்களானால் தமிழகத்திலே இன்றைக்கு என்னென்ன திட்டப்பணிகளை கிராம பகுதிகளை நாம் கொடுத்தோமோ அனைத்து பணிகளும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த திட்டங்கள் அனைத்தையும் நிறுத்திவிட்டார்கள். இன்றைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதியில இன்றைக்கு என்ன பணிகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் எந்த பணியும் நடைபெறுவதில்லை. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவை அன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக மாவட்டம் முழுவதும் கொண்டாட வேண்டும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டாட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே முதன் முதலாக மதுரையிலே அந்த மாநாட்டை நாம் நடத்தினோம். அதன் பிறகு இரண்டாவதாக நடைபெற்றது புரட்சித் தலைவருக்காக நூற்றாண்டு விழாவை கொண்டாடிய மாவட்டம் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த திருப்பூர் மாவட்டத்திலே தான், அதுவும் எங்கே நடைபெற்றது என்று சொன்னால் உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதியான பல்லடத்திலே அந்த நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் தான் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கரைப்புதூர் நடராஜன் அவர்கள் எங்களுடைய பல்லடம் தொகுதிக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவும் புரட்சித் தலைவி அம்மாவின் பெயரிலே இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி எடுத்துச் சொல்லி, கண்டிப்பாக நீங்கள் பேசுகின்ற பொழுது பல்லடத்திற்கு ஏதாவது ஒன்றை இந்த நூற்றாண்டு விழாவிலே, பல்லடம் தொகுதியிலே நடைபெறுகின்ற இந்த நூற்றாண்டு விழாவிலே அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசு கலைக்கல்லூரி அமைப்பதற்கு அன்றைக்கு புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழா காரணம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே புரட்சித் தலைவருடைய பெயரை இன்றைக்கு நாம் அங்கே வைத்திருக்கின்றோம். கல்லூரியை கொடுத்து கட்டிடம் கட்டுவதற்கு 7 கோடி ரூபாயையும் புரட்சித் தலைவர் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் கொடுத்தார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த கல்லூரி சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால் இதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியாரும் காரணம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய அமைச்சராக நான் இருந்தேன். பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு நலத்திட்ட பணிகளை நாம் செய்து கொடுத்தோம். கோயம்புத்தூரிலே பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்வதை போல நம்முடைய திருப்பூர் மாநகரத்திலே ஸ்மார்ட் சிட்டி ஏறத்தாழ 500 கோடி ரூபாயிலே ஸ்மார்ட் சிட்டியை உருவாக்கி அந்த நவீன நம்முடைய பஸ் அமைப்பு நிலையத்தை உருவாக்கினோம், பஸ் ஸ்டாண்டை உருவாக்கினோம். எனக்கு முன்பு பேசிய நம்முடைய நகர செயலாளர் ராமமூர்த்தி சொன்னதை போல நாம் அனைத்தையும் செய்து வைத்து விட்டு போனதற்கு பின்பு அவருடைய தகப்பனார் பெயரை வைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சி எதை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து பணமும் நாம் கொடுத்தோம், கட்டடங்களை கட்டி முடித்தோம். கொரோனா காலம் என்பதாலே திறக்க முடியாமல் இருந்த அந்த பஸ் நிலையத்தை இன்றைக்கு அதை திறந்து அவர்களுடைய தகப்பனார் பெயரை வைக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு கேவலமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய நலன் கருதி மாவட்ட மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திருப்பூரில் அமைத்துக் கொடுத்து நம்முடைய புரட்சித் தலைவருடைய வழியிலே நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அது மட்டுமல்ல, பல்லடத்திலே இன்னைக்கு பார்த்தீர்களானால் 18 கோடி ரூபாய் செலவிலே நான் கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆராய்ச்சி மையம், கோழியின ஆராய்ச்சி மையம், தீவன ஆராய்ச்சி மையத்தை 18 கோடியிலே நாம் திறந்து வைத்தோம். இன்றைக்கு 3 ஆண்டு காலம் ஆகின்றது. அதற்கு எந்த பணியாளர்களையும் நியமனம் செய்யாமல் இந்த அரசு காலத்தை தாழ்த்திக் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு உதாரணமாகத்தான் நம்முடைய அரசாங்கம் இருந்து கொண்டிருந்தது. நம்முடைய அரசு இருக்கின்ற பொழுது கடந்த 5 ஆண்டு காலத்தில் பல்வேறு திட்டப்பணிகளை கிராம பகுதியில நாட்டுக் கோழிகளை கொடுத்தோம், ஏழை எளியோர்களுக்கு தேவையான கறவை பசுக்களை கொடுத்தோம், ஏழை எளியோர்களுக்கு தேவையான வெள்ளாடுகளை கொடுத்தோம், ஏழை எளியோர்களுக்கு தேவையான இன்னைக்கு இருசக்கர வாகனங்களை கொடுத்தோம், OAP pension முதியோர் ஓய்வூதிய தொகை கொடுத்தோம், அதே போல தாலிக்கு தங்கத்தை கொடுத்தோம். இந்த திட்டங்கள் அனைத்தையும் நிறுத்திய ஒரு அரசுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த திட்டங்கள் அனைத்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்திலே அமைச்சர் அன்றைக்கு புரட்சி தலைவி அவர்களும் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் கொடுத்தார்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக இந்த திட்டங்களை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய திருப்பூர் மாவட்டத்திலே தான் பல்வேறு திட்டப்பணிகளை நாம் செயல்படுத்தோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதே போல உடுமலைப்பேட்டையிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் 400 கோடியிலே, அதே போல உடுமலைப்பேட்டை நகராட்சிக்கு 50 கோடி ரூபாயிலே பல்வேறு திட்டப்பணிகள். அதே போல நம்முடைய பல்லடம் நகராட்சியில தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கும் முன்பாக 1000 பேர்களுக்கு 2,10,000 ரூபாய் மானியத்திலே குடிசை மாற்று வாரியத்திலே வீடுகளை கொடுத்த ஒரு அரசு நம்முடைய அரசு.
அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நடராஜன் அவர்கள் 1000 பேருக்கு ஒரே இடத்திலே கொடுத்தார்கள். ஆக நான் எதைக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன எண்ணத்திற்காக இந்த இயக்கத்தை துவக்கினாரோ அந்த வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்ன எண்ணத்தை நிறைவேற்றினார்களோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல இன்றைக்கு நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அந்த வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த இயக்கத்தை பொறுத்தவரை இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் ஏழை எளியோர்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் ஆதரவாக இருக்கின்ற ஒரே இயக்கம் தமிழகத்திலே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே வருகை தந்திருக்கின்ற மகளிரானாலும் சரி, தாய்மார்களானாலும் சரி, பெரியோர்களானாலும் சரி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவரும் நினைக்கின்ற அந்த அற்புதமான எண்ணங்களை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர் வழியிலே 40 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு நீங்கள் அனைவரும் இந்த பிறந்த நாளிலே சபதம் ஏற்க வேண்டும். அதன் பிறகு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இன்றைக்கே மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்போது சட்டமன்ற தேர்தல் வரும், எப்போது நம்முடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் வருவார்கள் என்பதை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இதே பிறந்த நாளில் நாம் அதற்கும் சபதம் ஏற்க வேண்டும் என்று கேட்டு திரளாக வருகை தந்து இதுவரை அமைதி காத்த உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் செயலாளர் என்ற முறையில உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா.
ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
காதலிக்கும் போது சாதி தேவையில்லை, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை, ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம். எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட்.